மற்றொரு அற்புதமான திருநாளை நாம் இந்த நாளிலே கொண்டாடி மகிழ திருச்சபை நமக்கு அழைப்பு தந்திருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அன்னை மரியாளுக்கு ஒரு விழா உண்டு. அந்த வகையிலே டிசம்பர் மாதத்திலே அமல அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகின்றோம். அமல உற்பவியாய் ஆண்டவர் ஜென்ம பாவ மாசு இல்லாமல் பாதுகாத்து அன்னை மரியாளை மிக அற்புதமாக அவர் வளர்த்தெடுத்தார் என்கின்ற இந்த நல்ல மறை உண்மையிலே நம்பிக்கை கொண்டு இந்த விழாவை கொண்டாடி மகிழ இன்றைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இந்த நாள் உங்களுக்கு இனிய நல்ல திருநாளாக இருக்க வாழ்த்துகின்றேன். அமல அன்னையினுடைய நாமத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற துறவிகளுக்கும் அமல அன்னையினுடைய நாமம் தாங்கிய நல்ல மனங்களுக்கும் இந்த நல்ல வேளையிலே உளமாற விழா வாழ் வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கிறது. இந்த நல்ல திருநாளிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தை தொடக்க நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த வார்த்தைகளை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து மற்றும் இருபது. ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள் காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார். மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனெனில் உயிருள்ளோர் எல்லாருக்கும் அவளே தாய்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்களை புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் மூன்றிலிருந்து ஆறு முடிய, மேலும் பதினொன்றிலிருந்து பனிரெண்டு முடிய. சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளும் ஆனவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கி கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம் மீது ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தருளியதால் அவரது புகழை பாடுகிறோம். கடவுள் தமது திருவுளத்தின் திட்டத்தின்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார். அவரது தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்த நாங்கள் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாட வேண்டுமென அவர் விரும்பினார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். பெண்களுள் நீர் ஆசீர் பெற்றவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே வாக்குகள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் இருக்கின்ற நாசரேத் என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகி யோசேப் என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்திருக்கின்றீர். இதோ கருவுற்ற ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உமது உறவினராகிய எலிசபெத்தும் தன்னுடைய முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு நல்ல அற்புதமான திருநாளை இந்த ஆண்டினுடைய இறுதி மாதமாகிய டிசம்பர் மாதத்திலே அன்னை மரியாளுக்கு நாம் கொண்டாடி மகிழ இந்த நாள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அமல அன்னை எந்த விதமான பாவ மாசு இல்லாமல், ஜென்ம பாவ மாசு இல்லாமல் அவர் மிக அற்புதமாக உருவாக்கப்பட்டார் என்கின்ற இந்த விழாவை கொண்டாடுகின்றோம். ஆதி பெற்றோரது பாவத்திற்கு நாம் எல்லாருமே அடிமைகளாகவே பிறக்கின்றோம். அந்த பாவம் தொண்டு தொட்டு நம்மை பாதித்து கொண்டே இருக்கின்றது. மனுக்குலத்தினுடைய ஒரு சாபமாகவும் அது அமைந்து போனது என்பதையெல்லாம் தொடக்க நூல் நமக்கு விரிவாய் சொல்லித் தருகிறது. இந்த ஜென்ம பாவம், இந்த ஆதி பெற்றோருடைய பாவத்தினுடைய பல வடுக்களை இந்த சமுதாயம் அன்றாடம் கண்டுகொண்டிருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் உணர்கின்றோம். எனவேதான் இந்த பாவ மாசிலிருந்து நாம் கழுவப்படுவதற்காக திருமுழுக்கு கொண்டாட்டத்திலே இந்த ஜென்ம பாவ மாசிலிருந்து நம்மை கழுவி சுத்திகரிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு யோர்தானிலே எல்லா மக்களும் திருமுழுக்கு பெற்ற போது அவரும் திருமுழுக்கு பெற்றார். ஆனால் அந்த திருமுழுக்கு அவருடைய வாழ்விலே ஜென்ம பாவத்திலிருந்து பிடியிலிருந்து கழுவப்படுவதற்காக அல்ல, மாறாக எந்த நியதி, அதாவது திருமுழுக்கு என்கின்ற அந்த நியதி அவருக்கும் மனிதனாய் பிறந்த அவருக்கும் நிகழ வேண்டும் என்பதற்காகவே என்பதை நாம் தெரிந்திருக்கின்றோம். அதே போல ஜென்ம பாவ மாசு இல்லாமல் அணுகாமல் பிறப்பெடுக்கப்பட்ட அந்த இறைமகனை பெற்றெடுத்த தாயும் அந்த மாசு கறை இல்லாமல் உருவாக்கப்பட்டவரே என்பதைத்தான் இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிறது. இது சாத்தியமா என்கின்ற அந்த கேள்வி நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுது அன்னை மரியினுடைய வார்த்தை தான் நமக்கு தரப்படுகிறது. கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. கடவுளால் இயலாதது எதுவுமே இல்லை. ஜுவக்கின் அன்னம்மாள் என்கின்ற அந்த பெற்றோர் ஆண்டுகள் பல குழந்தை பாக்கியம் இல்லாது இருந்தபோது இவர்கள் இருவருமே வேதனையோடு பிரிந்து இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பிரிந்திருந்த பொழுது வானதூதர் அவர்களுக்கு கனவிலே தோன்றி உங்களுக்கு ஒரு குழந்தை அருளப்படுகிறது என்று சொல்லப்பட்டதாகவும், இதனை கேட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்த பொழுது அந்த சுவக்கினுடைய துணைவியார் அன்னம்மாள் கருத்தாங்கி இருந்ததாகவும், இது தூய ஆவியினுடைய வல்லமையினால் நிகழ்ந்ததே என்பதை அந்த அன்பர்களுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. விவிலியத்திலே இதற்கான சுவடு இல்லாவிட்டாலும் பாரம்பரியத்திலே இது சொல்லப்படுகிறது, இது இப்படியாக நடந்தது என்று சொல்லி. எனவே அந்த சுவக்கின் அன்னம்மாளுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த ஆவியினுடைய வல்லமையினால் பிறந்த குழந்தை மரியாள். அந்த மரியாள் மாசு இல்லாமல், ஜென்ம பாவத்தினுடைய அந்த வடு இல்லாமல் பிறப்பெடுத்தார்கள் என்பதை திருச்சபையோடு சேர்ந்து கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். இது சாத்தியமா என்று கேட்டு பார்க்கின்ற பொழுது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த கன்னியிடம் சூசையப்பருடைய துணையின்றி ஆண் மகனின் இச்சைக்கு அடிமையாகாமல் அந்த மரியாள் தூய ஆவியினுடைய வல்லமையினால் கருத்தாங்கி இயேசுவை பெற்றெடுத்தார்கள் என்பதை லூக்கா மிக அழகாக பதிவு செய்ய நாம் இன்றைக்கு அதனை வாசிக்க கேட்டோம். ஒரு மகன் அருளப்படுவார், எனவே நீ அஞ்ச வேண்டாம், கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அந்த தூய ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்ற மரியாள் மாசு இல்லாத நிலையிலே ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்தார் என்பதை பார்க்கின்றோம். அப்பொழுதுதான் மரியாள் சொன்ன வார்த்தை, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி அவருக்கு எல்லாம் சாத்தியமே என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை தந்து மரியாள், இதோ உமது அடிமை உமது சொல்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தினார்கள் என்பதைத்தான் இந்த விழாவிலே நாமும் கொண்டாடி மகிழ்கிறோம். எனவே அவரால் எல்லாம் கூடும் என்கின்ற அந்த நல்ல உணர்வுகளோடு பாவ மாசோடு ஜென்ம மாசோடு பிறந்த நாம் ஒவ்வொருவருமே திருமுழுக்கிலே அந்த மாசு கழுவப்பட்ட சூழலிலே நாம் மீண்டும் மீண்டும் பாவத்திற்கு பல விதங்களிலே அடிமையாகி நம்முடைய தூய்மை தன்மையை நாம் இழக்கின்றோம் என்பதனை ஒத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டு நம்மை சுத்திகரிக்க நாம் நம்மை அவருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். ஆண்டவரால் இயலாதது என்பது எதுவுமே இல்லை. அவர் தன்னை போல நம்மையும் பரிசுத்தராய் ஆக்குவதற்கு அவரால் முடியும். விலைமதிக்கப்பெற முடியாத தன்னுடைய திரு ரத்தத்தை சிந்தி நம் ஒவ்வொருவரையும் கழுவி தூய்மையாக்கி நம்மை தம்மை போல பரிசுத்தராக்குவார் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நாம் முழு மன விருப்பத்தோடு, ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்கும், ஆண்டவரே என்னை தூய்மையாக்கும், உம்மை தூயவர் தூயவர் என்று போற்றி புகழுகிற நானும் உம்மை போல பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்கின்ற அந்த நல்ல வேண்டுதலோடு இந்த நல்ல நாளிலே நம்மை நாம் ஆண்டவருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். பரிசுத்தராய் வாழ்ந்த அன்னை கன்னிமரியாளும் நமக்காக தன் மகனிடம் பரிந்து பேசுவார் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு இந்த நல்ல திருவிழாவை மகிழ்வு பொங்க கொண்டாடுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார்.